அகிலம் நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். காசாவில் நடைபெறும் போரை நிறுத்தும் வரை இஸ்ரேல் உடனான உறவுகள் அனைத்தையும் உடனடியாக துண்டிக்க வேண்டும் என கோரி ஜோர்டானில் நடந்து வரும் போராட்டம் இன்று ஆறாவது நாளாக மிக பெருமளவில் விஸ்வரூபம் அடைந்திருக்கின்றது. ஆயிரக்கணக்கான ஜோர்டான் மக்கள் இஸ்ரேல் தூதரகத்துக்கு முன்பாக திரண்டு இஸ்ரேல் நாட்டான சமாதான உடன்படிக்கைகளை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், இஸ்ரேலிய தூதரகத்தை ஜோர்டானிலிருந்து உடனடியாக அகற்ற வேண்டும், இஸ்ரேலுக்கு எதிராக உடனடியாக பொருளாதார உறவுகள் அனைத்து உறவுகளையும் நிறுத்தும் அறிவிப்பை விட வேண்டும் என பல்வேறுபட்ட கோரிக்கைகளை முன்வைத்து ஜோர்டானியர்கள் ஆயிரக்கணக்கில் திரண்டு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டிருக்கும் சூழ்நிலையில் இது மிக பெரும் மக்கள் போராட்டமாக தற்பொழுது மாறியிருக்கின்றது. ஏறக்குறைய பாதி மக்கள் தொகை பாலஸ்தீன வம்சாவளியை சேர்ந்த ஜோர்டான் அதன் தலைநகரான அம்மான் மற்றும் பிற இடங்களில் அம்மானில் இஸ்ரேலுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களை நடத்துபவர்களை இயக்குபவர்கள், அதாவது பிரதான பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள், பிரதானமான பேச்சாளர்கள், ஜோர்டானுக்கு எதிரான போராட்டங்களை தூண்டிவிடுபவர்களை குறிவைத்து கைது நடவடிக்கைகளை ரகசியமாக ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஒட்டுமொத்த ஜோர்டானிய மக்களினுடைய உணர்வுகளை மதிப்பளித்து உடனடியாக இஸ்ரேலுடனான உறவுகளை நிறுத்துவதை விடுத்து இந்த போராட்டத்தை நடத்துபவர்களை ரகசிய ரகசியமாக கைது செய்து வருவது இஸ்ரேலுடன் ஒரு மறைமுகமான ஒரு உறவை ஜோர்டான் நடத்துகின்றார்களா, வைத்திருக்கின்றார்களா என்ற மிக பெரும் கேள்வி எழுப்பியிருக்கின்றது. வெளியே மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்று வரும் சூழ்நிலையில் சம நேரத்தில் டெல் அவிவிலும் மிகப்பெரிய போராட்டத்தை ஆர்ப்பாட்டக்காரர்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள். டெல் அவிவில் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த இஸ்ரேலியர்களுக்கும் இஸ்ரேலிய இராணுவம் போலீசாருக்கும் இடையே ஆங்கங்கு பரவலாக மோதல் இடம்பெற்றிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவோரின் எண்ணிக்கை கட்டுக்கடங்காமல் செல்வதால் போலீசாருக்கு பதிலாக மேலதிக இராணுவத்தினரும் அங்கு அழைக்கப்பட்டுள்ளார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இன்றைய இரவிலே ஜெருசலேம், டெல் அவிவ் நகரங்கள் ஒரு போர்க்களமாக, கலவர பூமியாக மாறி இருக்கின்றது என்பதுதான் நிதர்சனமான விடயமாக இருக்கின்றது. ஹிஸ்புல்லா இன்றைய தினமும் அல் ஜர்தா புள்ளியில் புதிதாக உருவாக்கப்பட்ட உளவு உபகரணங்களை எமது முஜாஹிதீன்கள் பொருத்தமான ஆயுதங்களுடன் குறிவைத்து அழித்திருக்கின்றார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட ஷெபா பண்ணைகளில் இஸ்ரேலின் பர்கதா பீரங்கிகள் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் ஹிஸ்புல்லா குறிப்பிடுகின்றது. அதன் போராளிகள் லெபனானில் ஆக்கிரமிக்கப்பட்ட ஷெபா பண்ணையின் புதிதாக உருவாக்கப்பட்ட பர்கதா பீரங்கி தளம் மற்றும் உளவு மையங்களையும் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலை நடத்தக்கூடிய வீரர்கள் இருக்கக்கூடிய முக்கியமான தளங்களையும் குறிவைத்து தாக்கியிருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். நேரடி உயிரிழப்புகள் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட போதிலும் எத்தனை பேர் உயிரிழந்தார்கள், காயமடைந்தார்கள் என்ற விவரம் கிஸ்புல்லாவினால் வெளியிடப்படவில்லை.
இஸ்ரேலுடன் நாம் பகிர்ந்து கொண்ட உளவுத்துறை தகவல்களின் மூலம் பொதுமக்களின் மரணத்திற்கு அது பங்களித்திருக்கின்றது என தாம் அஞ்சுவதாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகைக்கு அக்டோபர் 7 முதல் இஸ்ரேலுடன் விரிவாக்கப்பட்ட உளவுத்துறை பகிர்வு காசாவில் பொதுமக்களின் மரணத்திற்கு பங்களித்துள்ளதா என்பது குறித்து நாம் கவலை கொண்டுள்ளோம் என்று அந்த உளவுத்துறை அமைப்பின் பிரதான அதிகாரி ஒருவர் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகைக்கு செய்தி வெளியிட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேவையில்லாமல் பொதுமக்களை கொல்லும் அல்லது பொதுமக்களின் உட்கட்டமைப்புகளை தொடர்ச்சியாக அழித்து வரும் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்களில் அமெரிக்கா வழங்கிய உளவுத்துறை பயன்படுத்தப்படுவதில்லை என்பதை உறுதிப்படுத்த சுதந்திரமான கண்காணிப்பு குறைவாக உள்ளது என்றும் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலிடம் அவர் தெரிவித்துள்ளார். எங்கள் உளவுத்துறை பகிர்வு நமது மதிப்புகள் மற்றும் நமது தேசிய பாதுகாப்பு நலன்களுடன் ஒத்துப்போகின்றது என்பதை உறுதி செய்வதை பற்றி நான் கவலைப்படுகின்றேன் என ஹவுஸ் புலனாய்வு குழுவின் முக்கிய உறுப்பினரான ஜனநாயக கட்சியின் பிரதிநிதி ஜேசன் குரோ தெரிவித்திருப்பதுடன், நாங்கள் இஸ்ரேலுக்கு வழங்கிய உளவு தகவல்கள் அங்கிருக்கும் மக்களை கொன்று குவிக்கிறதற்கு பயன்படுமாக இருந்தால் அது மிகப்பெரிய துயரம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். லெபனானுடனான வடக்கு முன்னணியில் வடக்கு இஸ்ரேலுக்குள் ஹிஸ்புல்லா நடத்திய மிக கடுமையான தாக்குதலின் பின்னர் அங்கு மிகப்பெரிய அளவு சேதம் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு ஏற்பட்டிருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. இந்த தாக்குதலின் பின்னர் ஏராளமான ஆம்புலன்ஸ் வண்டிகள் அந்த இடத்திற்கு வந்து செல்வதாகவும், குறிப்பாக காயமடைந்தவர்களை ஏற்றி செல்வதற்கும் அல்லது இறந்த இஸ்ரேலிய படையினரை ஏற்றி செல்வதற்காகவும் இந்த ஆம்புலன்ஸ் வண்டிகள் வந்து செல்லலாம் என்ற செய்திகள் வெளியாகிய சூழ்நிலையில் அங்கு பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் செல்வதற்கும் இஸ்ரேலிய இராணுவம் தடை விதித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. பிரிட்டிஷ் இராணுவம் காசா பகுதியில் மூன்றாவது உதவி விமானத்தை அனுப்பி விமான துளிகள் மூலம் உதவியை செய்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். பிரித்தானிய விமானப்படை காசா மீது மனிதாபிமான உதவிகளை மூன்றாவது முறையாக தாம் விநியோகித்திருப்பதாக இங்கிலாந்தின் பாதுகாப்பு செயலாளர் கிராண்ட் ஷாப்ஸ் தெரிவித்துள்ளார். மனிதாபிமான நெருக்கடியை தணிக்க உதவும் வகையில் இந்த தொகுப்பு உணவை வழங்குகின்றது எனவும், மேலும் காசாவில் கூடிய விரைவில் கூடுதல் உதவிகளை பெறுவதற்கு இங்கிலாந்து முழுமையாக உறுதி பூண்டுள்ளது என்றும் அவர் எக்ஸில் குறிப்பிட்டுள்ளார். விமான தளத்தின் இருப்பிடத்தை குறிப்பிடாமல் நிலம் கடப்பது இஸ்ரேலால் தடைப்பட்டுள்ள நிலையில் பஞ்சம் பரவி வருவதால் முற்றுகையிடப்பட்ட பகுதிகளுக்கு செல்லும் மனிதாபிமான உதவிகளின் அளவு போதுமானதாக இல்லை என்பதனால் தாம் மூன்றாவது தடவையாக உணவை வான்வெளியாக வழங்கியிருக்கின்றோம் என்ற செய்தியை பிரிட்டிஷ் இராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். ஹமாஸ் இஸ்ரேல் இடையிலான பேச்சுவார்த்தைகள் கத்தார் தலைநகர் டோஹாவில் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த சூழ்நிலையில் தற்போது பேச்சுவார்த்தைகளில் சற்று சுணக்கம் ஏற்பட்டிருப்பதாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்களில் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் ஹமாஸினுடைய அரசியல் பிரிவு தலைவர் ஒசாமா ஹம்தான் அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு நேற்று வழங்கிய நேர்காணலில் புதிய சுற்று பேச்சுவார்த்தை குறித்து இதுவரை எதுவும் பேசப்படவில்லை. ஆக்கிரமிப்பை நிறுத்துதல், காசாவிலிருந்து வெளியேறுதல், இடம்பெயர்ந்த மக்கள் உடனடியாக மீண்டும் காசாவுக்கு கொண்டுவரப்படுதல், காசாவில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு இராணுவம், ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய ஆயுத தளபாடங்கள், இராணுவ டேங்கிகள், போர் வாகனங்கள் அத்தனையும் திரும்பப் பெறுதல், காசாவை முழுமையாக ஆக்கிரமிப்பு இராணுவத்திடம் இருந்து விடுவித்தல் போன்ற தங்களுடைய கோரிக்கைகள் தொடர்பாக நியாயமான பதில் எதுவும் இஸ்ரேலினால் இதுவரை வழங்கப்படவில்லை எனவும் இதன் காரணமாக பேச்சுவார்த்தையில் சற்று இடையூறு ஏற்பட்டிருப்பதாக கமாஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. நிச்சயமாக ஆக்கிரமிப்பு இராணுவம் முற்றாக காசாவை விட்டு வெளியேறும் கோரிக்கையில் தாம் உறுதியாக இருப்பதாகவும், ஏனெனில் பாலஸ்தீன மக்கள் மீண்டும் தங்களுடைய தாயக பிரதேசத்தில் வந்து குடியமர்வதற்கும் மீண்டும் இயல்பு நிலையை கொண்டு வருவதற்கும் ஆக்கிரமிப்பு படைகள் முற்றாக காசாவை விட்டு வெளியேற வேண்டும் என்ற தங்களுடைய பிரதான கோரிக்கையிலிருந்து தாம் பின்வாங்கப் போவதில்லை என மேலும் அல் ஜசீரா தொலைக்காட்சியிடம் தெரிவிக்கையில் ஒசாமா கம்தான் தெரிவித்துள்ளார். இந்த சிக்கல் காரணமாக இஸ்ரேல் கமாஸ் இடையிலான பேச்சுவார்த்தை மீண்டும் இழுபறி நிலைக்கு சென்றிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இவை தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக காசாவுக்குள்ளும் காசாவுக்கு வெளியேயும் நடைபெற்றிருக்கின்றன. தொடர்ந்தும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.